இந்தியாவில் சமீப காலமாக கொரியன் டிராமாக்களின் ஆதிக்கம் அதிகமாக உள்ளது. கொரியன் கலாச்சாரம், மொழி, வாழ்க்கை முறையால் ஈர்க்கப்பட்ட சில இந்தியர்கள் கொரியன் டிராமாக்களை பார்ப்பதும், கே-பாப் இசையை கேட்பதும், கொரியன் பாஷையை டிராமாக்களிலிருந்து கற்றுக்கொள்வதும் என்று பல விஷயங்களை செய்து வருகின்றனர். இந்த டிராமாக்களில் சிலர் கிரைம், ஹாரர் போன்ற விஷயங்களை பார்க்க விரும்பினாலும், சிலர் காதல், நட்பு, திருமணம் போன்ற கோணங்களில் எடுக்கப்படும் டிராமாக்களையே அதிகமாக பார்க்க விரும்புகின்றனர். இதிலும் பெரும்பாலான பெண்கள் இதுபோன்ற டிராமாக்களில் ஹீரோக்கள் நடந்து கொள்ளும் விதத்தை பார்த்து அவரையே கிரஷாகவும் நினைத்துக் கொள்ளும் பழக்கமும் தலை தூக்கியுள்ளது. இதனால் இந்தியாவில் இருக்கும் ஆண்கள் சிலர் கொரியன் டிராமா பார்க்கும் பெண்களை கலாய்ப்பதும் கொரிய மக்களை உருவக்கேலி செய்வதுமாக இருக்கிறார்கள். இதனால் இந்தியாவின் கொரியன் கலாச்சாரத்திற்கு ஒரு பக்கம் வரவேற்பிருந்தாலும் மற்றொரு பக்கம் எதிர்ப்பும் இருந்து வருகிறது. இந்நிலையில் கொரியன் டிராமாக்களை பார்ப்பதால் மன அழுத்தம் குறைவதாக மனநல மருத்துவர் ஒருவரே தெரிவித்துள்ளார். மனநல மருத்துவர் ஜீனி சாங் கொரியாவின் சியோல் நகரில் பிறந்திருந்தாலும் அமெரிக்காவிலேயே அவர் வளர்ந்துள்ளார். இதனால் இவருக்கு ஏற்பட்ட மன அழுத்தத்தை போக்கியதும் தன்னுடைய கொரிய கலாச்சாரத்தோடு ஒன்றி வாழ தனக்கு உதவியாக இருந்ததும் கொரியன் டிராமாக்கள் தான் என்கிறார் ஜீனி சாங். கொரியன் டிராமாக்களில் காட்டப்படும் அதீத இமோஷனல் காட்சிகள் ஒருவரை எளிதாக அழத் தூண்டிவிடும். இதனால் ஒரு நபர் தனக்குள் பூட்டி வைத்திருந்த சோகத்தை இறக்கி வைக்க இது உதவும் என்கிறார் ஜீனி சாங். மேலும் கொரியன் டிராமாக்கள் ஒரு வகையான ஆர்ட் தெரப்பி என்பதால் மன அழுத்தம் போன்ற விஷயங்களிலிருந்து மீள இது உதவும் எனவும், இந்த சீரியஸ்கள் மூலம் உலகளவில் உள்ள மக்கள் பல வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொண்டு நிஜ வாழ்க்கையில் அதை பின்பற்றுவதாகவும் கூறுகின்றனர் மனநல மருத்துவர்கள். இதுகுறித்து மனநல மருத்துவரும் தேசிய குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரியுமான டாக்டர் ஹேமபிரியா ஜெயபாலிடம் பேசினோம். அவர், கொரியன் டிராமாக்கள் தான் மக்களின் மன அழுத்தத்தை அதிகரிக்கச் செய்கிறது. இந்த சீரீஸுக்கு அடிமையாகி இடைவிடாமல் அதை பார்ப்பதால் மனநல பிரச்சனைகளும் உடல்நல பிரச்சனைகளும் படிப்பில் நாட்டமின்மையும் ஏற்படுகிறது. கொரிய கலாச்சாரத்தை பின்பற்ற வேண்டும் என்று எண்ணி தன்னைத்தானே துன்புறுத்திக் கொண்டிருக்கின்றனர் இப்போதைய இளசுகள் என விவரித்துள்ளார்.
ஏன்னா கொரியன் வெப் சீரிஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ரூம், ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி ஸ்டோரி மாதிரி, ஒரு லிவிங் டுகெதர் பாலிசி மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த ஸ்டோரி வந்து பார்த்துட்டு குழந்தைங்க வந்து லவ் பண்ணால் தப்பு கிடையாது, இன்ஃபாக்சுவேஷன் பண்ணால் தப்பு கிடையாதுன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படுது. இதனால வந்து படிப்பில் நாட்டம் இல்லாமல் வந்து இன்ஸ்டாகிராமு, வெப் சீரிஸ் இந்த மாதிரியான விஷயத்துலலாம் வந்து ரொம்ப ஈகராக இருந்து அன்னோன் பீப்புள் கிட்ட தான் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. யாராவது ஒருத்தங்க கொரியன், நான் கொரியாவில் இருக்கேன்னு சொன்னால் நான் உடனே வந்து ஃப்ரெண்டு ஆக்கிக்கணும், அவங்க கிட்ட பேசணும், அவங்க கிட்ட மனசு பறி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. என்கிட்ட வந்து ஒரு கிளைண்ட்டே வந்து அந்த மாதிரி வந்து ரொம்ப அக்ரெசிவாக மாறி போய், நான் கொரியாவுக்கு போய் தான் படிப்பேன், நான் அங்கே தான் வந்து வாழ்வேன், எனக்கு வந்து அந்த பையனை பிடிக்கும், எனக்கு அவன் தான் கனவுல வரான், அவன்கிட்ட தான் நான் வந்து பேசிகிட்டு இருக்கிறேன், அவன் தான் என்கிட்ட பேசுகிறான், அவன் தான் என்னை கையை கீச்சிக்க சொன்னான் அப்படின்ற மாதிரி வந்து தானாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வயலண்டா போயிடுச்சு.
எது எப்படியோ அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுதான்.